Tonight, the Ukrainian Air Force announced a newly arrived F sixteen fighter jet crashed during the massive Russian missile attack on Monday.
August இருபத்தாறாம் தேதி உக்ரைனில் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விபத்துக்குள்ளாகுது. இந்த விபத்தில் அந்த பைலட்டுமே இறந்து போறாரு, விமானமும் டோட்டலாக லாஸ் ஆகுது. இந்த விபத்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் மேலே ஒரு கடுமையான ஏவுகணை தாக்குதல் ஒன்று பண்ணுறாங்க. அந்த ஏவுகணை தாக்குதல்ல இருந்து உக்ரைனை பாதுகாக்கிறதுக்காண்டி எஃப் சிக்ஸ்டீன் பயன்படுத்தப்பட்டப்ப தான் இந்த விபத்து நடந்துச்சு. இந்த விபத்து இனிஷியலாக நடந்த உடனே உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் என்ன சொன்னார், இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கினதுக்கு காரணம் ஃப்ரெண்ட்லி ஃபயர் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஃப்ரெண்ட்லி ஃபயர்னா அவங்க நாட்டோட வான் பாதுகாப்பு அமைப்போ இல்லை போர் விமானமோ இந்த விமானத்தை சுட்டு தள்ளி இருக்குன்றது அவரோட கருத்தா இருக்கு. அப்படி இவர் சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ரஷ்யர்கள் தான் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்ற கிரெடிட்டை ரஷ்யர்களுக்கு கொடுக்க விடாம பண்ற ஒரு காரியமா தான் இதை பண்ணாங்க. இப்போ இது ஏன் பொய் அப்படின்னு சொல்லி இதை யார் கொண்டு வரா வெளியே அப்படின்னா, அமெரிக்காவோட ஒரு முக்கியமான ஜெனரல் தான் கொண்டு வராரு. அவரோட பேரு ஜேம்ஸ் ஹெக்கர். இவரோட கருத்துப்படி அண்ட் கூற்றுப்படி இருக்கிற எல்லா எவிடன்சஸையும் வச்சு பார்க்குறப்ப இந்த குறிப்பிட்ட விமானமானது விபத்துக்குள்ளானதுக்கு அந்த விமானத்தோட பைலட்டோட புவரான ட்ரைனிங் தான் காரணம், ட்ரைனிங் மற்றும் டிசிப்ளின் தான் காரணம் அப்படின்றத இவர் சொல்ல வர்றாரு. இது மட்டும் இல்லாமல் கன்க்ளூஷன்ல இன்னொரு பார்ட்டையும் ஆட் பண்றாரு. ஸோ இந்த ட்ரைனிங் அண்ட் டிசிப்ளின் ஏன் இந்த உக்ரைனியன் பைலட்ஸ் கிட்ட இல்லை அப்படின்றதான் இந்த காணொலியில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ஃபைட்டர் ஜெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான மெஷினரிஸ். அந்த ஃபைட்டர் ஜெட்டில் எந்த மாடலை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதில் என்ன வகையான ரேடார் இருக்குது, எந்த ஏர்டிஆர் மிசைல்ஸ் இருக்குது, அதோட ரேஞ்ச் என்ன, அண்ட் எந்த அளவுக்கு உங்களோட பைலட்டுக்கு ட்ரைனிங் இருக்குது, பைலட்ஸு இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான வார் பிளைன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக எஃப் சிக்ஸ்டீன்ரா உள்ளே போச்சு அப்படின்னா காலிடா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படின்றது it's a complex machinery. அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும். இந்த சினாரியோவில் இந்த ஒரு ரிப்போர்ட்ல இருந்தே நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு இந்த ஃபைட்டர் ஜெட்ஸோட துல்லியத்தன்மை அண்ட் இதோட பயன்பாடு அப்படின்றது பேட்டில் ஃபீல்டில் இருக்குன்றது. முதல் விஷயம், சம்பவம் நடந்தது எதனால, அதாவது ஃப்ளைட் கிராஷ் ஆனது எதனாலன்றதை நம்ம பார்க்கணும். அந்த குறிப்பிட்ட பைலட்டுக்கு கொடுத்த ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரூஸ் மிசைல்ஸை வீழ்த்தணும். அதுதான் அந்த பைலட்டோட ரோலு. இந்த க்ரூஸ் மிசைல்ஸ் எல்லாத்தையும் ஏவுனது யாரு? ரஷ்ய விமானப்படைக்கு சொந்தமான பாமர் ஏர்கிராஃப்ட். இது எல்லாமே ரொம்ப தூரமாக தள்ளி இருந்து தான் ஏவி இருக்கு. இப்போ இந்த எஃப் சிக்ஸ்டீனால ரொம்ப தூரம் தள்ளி இருந்து ஏவுன அந்த பாமர்ஸை சுட்டு தள்ள முடியாது. கூடுதலா அந்த பாமர்ஸுக்கு பேட்ரோலிங்க்கு பக்கத்தில் ஃபைட்டர் ஜெட் அனுப்பியிருப்பாங்க ரஷ்யா. கண்டிப்பாக பாமர்ஸை தனியாக எப்பயுமே அனுப்ப மாட்டாங்க, கூடவே ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு சேஃப்டியாக எஸ்கார்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. அந்த எஸ்கார்ட்டுக்கு வந்த ஃபைட்டர் ஜெட்ஸால் அவங்கக்கிட்ட இருக்கிறது லாங் ரேஞ்ச் ஏர் டு ஏர் மிசைலை பயன்படுத்தினாலும் இங்கே இருக்கிற எஃப் சிக்ஸ்டீனை அவங்களால சுட முடியாது. ஏன்னா சம்பவம் நடக்கிறது வந்து சென்ட்ரல் உக்ரைனில், central and eastern side of உக்ரைனில். இவ்வளவு தூரம் தள்ளி அடிக்கிற அளவுக்கு ரஷ்யா கிட்டே ஆயுதம் இல்லை. அண்ட் உக்ரைனோட எஃப் சிக்ஸ்டீனாலே அந்த பாம்பரை அடிக்க முடியாது. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷனு லான்ச் பண்ணி வந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா அந்த க்ரூஸ் ஏவுகணை. அந்த க்ரூஸ் ஏவுகணையை எப்படியாவது இந்த போர் விமானங்களை கொண்டு சுட்டு வீழ்த்தணும். க்ரூஸ் ஏவுகணைகள் அப்படின்றது வந்து ரொம்ப மெதுவாக பறக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட மார்க் ஜீரோ பாயிண்ட் செவன், அதாவது மார்க் ஒன்னுக்கும் கீழே தான் பயணிக்கும். நம்மளோட நிர்பய் க்ரூஸ் மிசைலை டெஸ்ட் பண்ணப்போ கூட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த நிர்பய் க்ரூஸ் ஏவுகணையை ஜாகுவார் ரக போர் விமானம் சைடில் இப்படி பறந்துக்கிட்டே வீடியோ எடுத்திருக்கும். அதாவது ரெண்டுமே ஒரே லெவலாக பறக்கும். அந்த கிளிப்பிங் இருந்தால் எடிட்டர் போட்டு விடுவார். ஸோ இதுதான் க்ரூஸ் மிசைல். இந்த க்ரூஸ் மிசைலோட வேகம் கம்மியாக இருக்கிற காரணத்தினால ஃபைட்டர் போர் விமானங்களால் இன் தியரி இந்த க்ரூஸ் மிசைலை சேஸ் பண்ணி போய் இதை சுட்டு வீழ்த்த முடியும். அதை தான் உக்ரைனோட எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. அந்த ஒரு முயற்சியில தான் இந்த குறிப்பிட்ட பைலட்டும் இருந்திருக்கார். இவரோட கோட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன் ஃபிஷ். ஸோ இந்த மூன் ஃபிஷ் அப்படின்ற பைலட் என்ன பண்ணுறாரு, எப்படியாச்சும் இந்த க்ரூஸ் ஏவுகணைகளை சுட்டு தள்ளிடணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு க்ரூஸ் ஏவுகணையை சேஸ் பண்ணி போயிருக்கார். இப்படி போறப்ப தான் இவர் அன்டிசிப்ளின்டான ஒரு விஷயத்த பண்ணதா இந்த குறிப்பிட்ட ஜென்ரல் ஹெக்கர் அப்படின்றவர் சொல்றாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ரூஸ் ஏவுகணைகள் இவ்வளோ மெதுவாக பறக்கிறதுனால இது எப்பயுமே தரையை ஒட்டி தான் பறக்கும். கிரவுண்ட் ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடிய தரையில பொருத்தப்பட்டிருக்க ரேடார் அப்படின்றது பூமியோட கர்வச்சரின் காரணமாக ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும் லோ ஆல்டிடியூட்ல. அதுக்கு மேலே லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறத பார்க்க முடியாது. சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கூட கிடையாது, பன்னெண்டு இல்லை பதிமூணு மைல்ஸ் வரைக்கும் தான் ஒரு கிரவுண்ட் ரேடாரால் தரையை ஒட்டி பறக்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியும். தரையை ஒட்டி அப்படின்னா ஒரு நூறு அடி இரநூறு அடி உயரத்தில் பறக்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியும். அதுக்கு மேலே பத்தாயிரம் அடி இருபதாயிரம் அடி உயரத்தில் பறந்தால் தான் அந்த ஒரு பொருளை கிரவுண்ட் ரேடாரால் நானூறு ஐநூறு கிலோமீட்டர் முன்னாடியே இருந்து பார்க்க முடியும். இந்த கேஸில் க்ரூஸ் ஏவுகணை வந்து இரநூறு அடி உயரத்தில் தான் பறக்குது. இதற்கான காரணம் கிரவுண்ட் ரேடாரில் இது தெரியக்கூடாதுன்றதுனால தான். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் ஸ்டெல்த்தியான க்ரூஸ் மிசைலும் கூட. ஏன்னா எடுத்த எடுப்பில் அவங்க ரொம்ப பழைய க்ரூஸ் மிசைல்லாம் அனுப்பலை, ஸ்டெல்த்தி க்ரூஸ் மிசைல்ஸ் தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த சினாரியோவில் இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தில் லுக் டவுன் ஷூட் டவுன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் இருக்குது. இந்த லுக் டவுன் ஷூட் டவுனோட ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் விமானத்தில் இருக்கிற ரேடார் வந்து டேரெக்டாக கீழே இருக்கிறது, அந்த விமானத்துக்கு நேராக கீழே இருக்கிற ஒரு பொருளை லாக் பண்ணி அதை சுட்டு தள்ளும். இதுதான் look down shoot down feature. இந்த ஒரு சமாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எஃப் சிக்ஸ்டீனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. எஃப் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடிய ரேடார் வந்து சைஸ் பெருசு கிடையாது. அந்த விமானத்தோட மூக்கு பகுதி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு பெருசாக தான் நீங்கள் ரேடாரை வைக்க முடியும். சைஸ் வந்து பெருசாக பெருசாக அதுக்கேற்ற மாதிரி ரேடாரோட பவரும் பெருசாகும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதனால தான் நம்ம சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமில் நம்ம பொறுத்த போகிற ஏஎஸ்ஏ ரேடார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காரணம் விமானத்தோட மூக்கு பகுதியே ரொம்ப பெருசு. இப்போது இந்த சினாரியோவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு பகுதி சின்னதாக இருக்கிறதுனால இந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கிற அந்த ரேடாரால் லுக் டவுன் ஷூட் டவுன் முறையை பயன்படுத்தி அந்த க்ரூஸ் ஏவுகணையை ட்ராக் பண்ண முடியலை. இது ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற விதமாக பைலட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த க்ரூஸ் ஏவுகணை ஆல்டிடியூட் அளவுக்கு அந்த விமானத்தோட ஆல்டிடியூடை இறக்கியிருக்காரு.
இதுதான் பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். கிட்டத்தட்ட இரநூறு ஃபீட் உயரங்க தரையிலிருந்து அந்த க்ரூஸ் ஏவுகணை பறக்குது அப்படின்னா, அந்த க்ரூஸ் ஏவுகணை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டடு. அதில் வந்து ஏகப்பட்ட சிஸ்டம்ஸ் இருக்குது, தரையோட மோதிராமல் அதை எப்படியாவது நழுவி பறக்கிறதுக்கு. ஆனால் ஃபைட்டர் ஜெட் அப்படி கிடையாது. ஃபைட்டர் ஜெட் க்ரூஸ் ஏவுகணையோட பெருசு. ஃபைட்டர் ஜெட்டை மேனுவலாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு தூரம் இந்த ஃபைட்டர் ஜெட்டை வேகமாகவும் அதே சமயம் இரநூறு அடி உயரம்தான் அப்படின்ற அந்த ஒரு ஆல்டிடியூடில் பறக்கிறப்ப தவறுகள் நடக்க தானே செய்யும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தவறு நடந்து தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் நொறுங்கியிருக்கு அப்படின்றது இந்த குறிப்பிட்ட ஜென்ரலோட ரிப்போர்ட். இப்போ ஹெக்கரோட ரிப்போர்ட் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு அவர் வலுவாக சொல்கிறார், இதான் நடந்திருக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்லி ஃபயரை பொறுத்த வரைக்கும் அது ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும் அமெரிக்கன்ஸுக்கு, ஒரு பேட்ரியாட் சுட்டுத்தள்ளி இருக்குது அப்படின்னா. அப்படி எந்த ஒரு சம்பவமும் நடக்கலை. ஸோ ஃப்ரெண்ட்லி ஃபயரை வந்து ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. இதை தாண்டி டெக்னிக்கலாக ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா, டெக்னிக்கல் மேல் ஃபங்க்ஷன் நடந்திருக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப அது ஃப்ளைட்டோட கண்ட்ரோல் சிஸ்டம்ஸில் ரெக்கார்ட் ஆயிருக்கும் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை ஆனாலே பைலட் எப்படியும் தப்பிச்சிருப்பார். அவர் எய்தர் இஜெக்ட் பண்ணியிருப்பார், இல்லை கண்ட்ரோல்டாக கிராஷ் லேண்டிங் பண்ணியிருப்பார். ரெண்டுமே நடக்கலை. ஸோ டெக்னிக்கலாகவும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரெண்ட்லி ஃபயர் எந்த விதமான சம்பவமும் அங்கே நடந்ததா ரெக்கார்ட்ஸே இல்லைன்றப்ப, ஏன்னா அமெரிக்கன்ஸ் தானே அங்கே இருக்காங்க, அவங்களோட சிஸ்டம் தானே யூஸ் ஆகுது, ரெக்கார்ட்ஸ் எப்பயுமே தெளிவாக இருக்கும் அமெரிக்கன்ஸுக்கு. ஸோ அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமே நடக்கலைன்றதுனால அவரோட கன்க்ளூஷன் வந்து இதுதான், புவரான ட்ரைனிங் மற்றும் டிசிப்ளின். இப்போ புவரான ட்ரைனிங்ன்ற இடத்துல வருவோம். கரண்ட்டாக உலகத்திலேயே இந்த ஏர்ஃபோர்ஸ் ரிலேட்டடாக ரொம்ப ரொம்ப சிக்கலான மென்யூவர்ஸை பண்ணக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஏர்ஃபோர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் கிடையாது, உக்ரைனியன் ஏர்ஃபோர்ஸ் தான். ஏன்னா அவங்க ஆக்டிவாக இப்போ ஒரு கான்ஃப்ளிக்டில் இருக்காங்க. ரஷ்ய ஏவுகணைகள் பறந்து வந்துகிட்டு இருக்கு, ட்ரோன்ஸ் பறந்து வந்துகிட்டு இருக்கு, ஃபைட்டர் ஜெட்ஸ் பறந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அவங்க சண்டை போடுறாங்கன்றப்ப எந்த அளவுக்கு ட்ரைனிங் உங்களுக்கு இருக்கணும். இப்படிப்பட்ட ட்ரைனிங் இருக்கிற ஒருத்தனை எப்படி நீங்கள் அன்ட்ரைன்டு அன்டிசிப்ளின்னு சொல்லலாம் நீங்கள் கேட்டீங்கன்னா மேட்ரு ரொம்ப சிம்பிள். அவங்க எல்லாருமே ட்ரைனிங் எடுத்தது சோவியத் ஏர்கிராஃப்ட்ஸில், வெஸ்டர்ன் ஏர்கிராஃப்ட்ஸில் கிடையாது. ஒரு பைலட் சோவியத் ஏர்கிராஃப்ட்லேருந்து வெஸ்டர்ன் ஏர்கிராஃப்ட்டுக்கு மாறுறது அப்படின்னா அந்த டிரான்சிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுசாக இருக்கிற ஒரு பைலட்டை நீங்கள் எஃப் சிக்ஸ்டீனில் ஏற்றி விட்டீங்கன்னா கூட அவன் நல்லா ஓட்டிடுவான். பட் ஏற்கனவே ஒரு சோவியத் ஏர்கிராஃப்டில் ட்ரைனிங் செய்யப்பட்ட ஒரு பைலட்டை நீங்கள் திடீர்னு எஃப் சிக்ஸ்டீன் ஒரு வெஸ்டர்ன் ஏர்கிராஃப்ட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திணற தான் செய்வார். காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய மசில் மெமரி. அவர் ப்ரீவியஸாக என்னென்ன மாதிரி டாக்டிஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாரோ அதே டாக்டிஸை எஃப் சிக்ஸ்டீன்லையும் பயன்படுத்தணும்னு நினைப்பாரு. பட் எஃப் சிக்ஸ்டீன் அதற்கான பில்டை சப்போர்ட் பண்ணாது. இப்போ இந்த சினாரியோவில் அட்ரனில் வந்து ஹையாக இருக்கும். அதாவது ஒரு ஏவுகணை பறந்துக்கிட்டு இருக்கு, சிட்டியை போய் தாக்க போகுது, இந்த சமயத்தில் நீங்கள் தான் அதை தடுக்கணும் அப்படின்றப்ப உங்களோட மூளை எப்படி வேலை செய்யும்? அந்த டைமில் நீங்கள் பயங்கர டென்ஷன்லையும் ப்ரெஷர்லையும் இருப்பீங்க. இந்த டென்ஷன்லையும் ப்ரெஷர்லையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மசில் மெமரி என்ன பண்ணும், உங்களோட பழைய ஏர்கிராஃப்டை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி தான் இந்த ஏர்கிராஃப்டையும் கண்ட்ரோல் பண்ண வைக்க தோணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சினாரியோ இங்கே நடந்திருக்கலாம். அல்லது அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்லாம் இருக்காங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்லாம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட பழைய மசில் மெமரியை மறந்து புது ஏர்கிராஃப்ட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி இருப்பாங்க.
அப்படிப்பட்ட நபர்களாக இந்த ஒரு பைலட் இருந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு ட்ரைனிங் பிரச்சனை கிடையாது, டிசிப்ளின் தான் மேட்டர் அப்படின்றாங்க. டிசிப்ளின் அப்படின்றப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ நேட்டோ நாடுகளோட அறிவுறுத்தலின்படி இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை இவ்வளோ லோவாலாம் பறக்க வைக்கக்கூடாது. ஆனால் அந்த பைலட் அதை பண்ணியிருக்காரு. அவருக்கு சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை மீறி அவர் இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு டிசிப்ளின் சரியில்லைன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு கன்க்ளூஷனை அவங்க கொடுக்குறாங்க. அது என்னன்னா, ஏவுகணையை சுட்டுத்தள்ள போகிறவங்க போய் நீங்கள் டிசிப்ளின் சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் at the end of the day உயிரை காப்பாற்ற தானே ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த குரூஸ் ஏவுகணை போய் விழுந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமோ அந்த பாதிப்பை விட பல மடங்கு அதிகமான பாதிப்பை இந்த பைலட் ஏற்படுத்தியிருக்காரு. ஏன் அப்படின்னா ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை உக்ரைனிய விமானப்படை இழந்துட்டாங்க, அதுக்கும் மேலே ஒரு ட்ரெயின்டு பைலட்டை இழந்துட்டாங்க. இந்த இழப்பு தான் அவங்களுக்கு ரொம்ப மோசமே தவிர ஒன்று ரெண்டு குரூஸ் மிசைல் போய் விழுகிறது அவங்களுக்கு பெரிய இழப்பு கிடையாது. ஸோ இந்த சினாரியோட முடிவில் இவங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்றது இந்த மாதிரியான குரூஸ் ஏவுகணைகளை சுட்டு தள்ளுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா அதோட ரேடார் இல்லாமல் ஏவேக்ஸோட பவர்ஃபுல்லான ரேடாரை பயன்படுத்தி அதிலிருந்து வர இன்புட்டால தான் நீங்கள் சுட்டுத்தள்ள முயற்சி பண்ணணும். ஆனால் ஏவேக்ஸ் அப்படின்றத எல்லா நேரங்களும் உக்ரைனிய விமானப்படையால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஏவேக்ஸே கிடையாது. மேற்கு நாடுகளோட ஏவேக்ஸ் தான் அவங்க பயன்படுத்தி ஆகணும். அதை எல்லா நேரமும் அவங்க பயன்படுத்த முடியாதுன்றப்ப இந்த மாதிரியான குரூஸ் ஏவுகணைகளை சுட்டு தள்ளுறதுக்கு எஃப் சிக்ஸ்டீனை இவ்வளோ லோவாக பறக்க விடுறதெல்லாம் அந்த விமானப்படை பைலட்ஸ் பண்ணக்கூடாதுன்றதை அவர் கன்க்ளூஷனில் சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இது ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ். ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாக்கப்பட்டது. இதோட மூக்கு பகுதி சின்னது. அந்த பகுதியில் ஒரு ரேடாரை நீங்கள் பொறுத்துறப்ப அந்த ரேடாரு தரையில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஏவுகணையையும் தரையில் இருக்கிற டெரைன், டெரைன்னா மரம் செடி கொடி பில்டிங் அப்படின்னு சொல்லி இருக்கும், அதுக்கு மேலே தான் அந்த ஏவுகணை பறக்கும். ஸோ டூ டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏவுகணையோட அந்த மரம் செடி கொடியெலாம் இருக்கும். ஸோ அந்த ரேடாரு கம்ப்யூட்டேஷனல் முறையில் அந்த ஏவுகணையையும் மரம் செடி கொடியையும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கிற அளவுக்கு ஒரு கம்ப்யூட்டேஷனல் பவர் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாக்கப்பட்ட விமானத்துக்கு கிடையாது. ஓகேங்களா? அது போக சும்மா பறந்துக்கிட்டு இருக்க க்ரூஸ் மிசைல் கிடையாது அது, அது ஒரு ஸ்டெல்த்தியான க்ரூஸ் மிசைலும் கூட. இது ஒன்று. இதை தாண்டி ஏவேக்ஸ்ன்ற சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நேட்டோ நாடுகளோட ட்ரைனிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஜென்ரல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜென்ரல் ஹெக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நேட்டோ நாடுகள் வந்து இந்த மாதிரியான ஒரு லோ ஆல்டிடியூடில் பறந்து அல்லது எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தி க்ரூஸ் மிசைலை சுட்டு தள்ளுன்ற அவசியமே கிடையாது. அவங்க அதுக்காண்டி எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ஏவேக்ஸ் இருக்குது. இந்த எஃப் சிக்ஸ்டீன் தவிர எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, எஃப் டுவெண்ட்டி டூ இருக்குது, எஃப் எயிட்டீன் இருக்குது. இந்த மாதிரியான விமானங்களை பயன்படுத்தி அவங்க இப்படிப்பட்ட காரியங்களை பண்ண முடியும். எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற மூக்கு பகுதிக்கு அதில் இருக்கிற ரேடாருக்கும் லுக் டவுன் ஷூட் டவுனில் பயன்படுத்தி அந்த விமானத்தால் தனியாகவே இந்த க்ரூஸ் மிசைலை சுட்டு தள்ளி இருக்க முடியும். எஃப் ஃபிஃப்டீனுக்கும் அதே கேஸ் தான். எஃப் ஃபிஃப்டீன்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விமானம். அதோட மூக்கு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். சுக்காய்க்கு அடுத்து பெரிய விமானமே அதுதான். அந்த விமானத்தெல்லாம் பயன்படுத்தி ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இல்லாத ஒரு விஷயத்தை இப்போ உக்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு மேற்கு நாடுகள் கிட்ட இருக்கிற சொல்யூஷன்ஸ் எதுவுமே உக்ரைன் கிட்ட நம்ம கொடுத்து பயன்படுத்த வைக்க முடியாது. ஜஸ்ட் லைக் that அவங்க ஒரு ஆயுதத்தை மட்டும் கொடுத்துட்டாங்க. பட் அவங்களோட ட்ரைனிங்ன்றது வேறையா இருக்குது, அவங்க இதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது வேறையா இருக்குது. So Ukraine at the end of the day அவர் என்ன கருத்து சொல்ல வர்றார் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க உக்ரைனோட கையில் தான் இருக்குது. அவங்க தான் டாக்டிஸையும் யோசித்து அவங்க தான் இதுக்கான ஒரு சொல்யூஷனை கொண்டு வரணும்னு அவர் முடிக்கிறாரு. ஸோ அதோட இந்த வீடியோவை நானும் முடிக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போகிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.